அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதற்கடுத்தது ஏழு. அந்த ஏழாம் வீட்டிற்குரிய ஏழாம் பாவத்திற்குரிய கிரகம் அதற்கு அடுத்த பாவமான எட்டாம் வீட்டு எட்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்? இதில் நீங்க ஒண்ணு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தா அது ஓரளவு பரவாயில்ல, நல்லதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதை நம்ம ரெண்டாவதா பார்த்தோம். முதல்ல ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தா பொதுவா என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தலாங்களா? ஏழு திருமணம் உங்களுக்கு தெரியும். எட்டு ஒரு கெட்ட ஸ்தானம். ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானம்னு ஜோதிடம் சொல்லுகிறது இல்லைங்களா? அது ஒரு மறைவு ஸ்தானம். அப்போ ஒரு மனிதனுக்கு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு வாழ்க்கையில மிக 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 முக்கியமானது ஏழு திருமணம் இல்லைங்களா? அந்த முக்கியமான ஒரு நல்ல ஸ்தானாதிபதி போய் கெட்ட ஸ்தானத்துல இருந்தா என்னன்னு பார்த்துக்காங்க, திருமண தோஷம் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. சரிங்களா? ஏழாவது எட்டு இருந்தா அது ஒரு திருமண தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா எட்டு கெடுக்குமல்ல, கெடுக்குன்னா அப்ப கல்யாணமே இல்லாம போயிருமா, திருமணமே வாழ்க்கை நடக்காம போயிருமா, அது வாழ்க்கையில நம்ம பார்க்காம போயிருவாங்களான்னா அப்படி இல்லை. திருமணம் நடக்கும், அது ஒரு பெரிய போராட்டத்தோட, ஒரு தடையோட, ஒரு தாவத்தோட கல்யாணம் நடந்தா சரிடாங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த எட்டாம் இடம் கொடுத்துரும். ஏன்னா எட்டுங்கிறதுனாலே கஷ்டம் இல்லையா? அப்ப இதுலயும் கஷ்டம் தான் படுத்தும். அங்க போய் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை, ஆதிபத்தியங்களை அது வந்து பாதிக்கும் இல்லைங்களா? அப்ப ஏழாம் பாவகத்தினுடைய அந்த ஏழாம் அதிபதியினுடைய அந்த தன்மைகளை, அந்த ஆதிபத்தியங்களை அது வந்து போராட்டத்தை கொடுத்து பாதிப்படைச்சு. ஒண்ணு கிடைச்சா சரி அப்படிங்கிற மாதிரி. மாப்பிள்ளை மாப்பிள்ளை அந்த மாப்பிள்ளை பிடிக்கல, இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்ட்டு தேடுறதுலயே தாமதமாயி இல்லைங்களா? அல்லது ஏதாவது ஒரு பணப்பிரச்சனை, ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த எட்டாம் பாவம் தன்னால முடிஞ்சது என்ன கெடுக்கிறது, அந்த வேலை எட்டாம் பாவம் பார்க்கும். அது கடவுள் வந்து அந்த வேலைக்கு அந்த எட்டாம் பாவத்துக்கு கொடுத்துருக்காரு, அதான அந்த வேலை செய்யும். அப்போ ஏழாவது எட்டு இருந்தா திருமணத்தை கெடுக்காது, தடுக்கும், தாமதப்படுத்தும், ஆனா நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி திருமண போராட்டத்தோட அது நடந்துடும் நடந்துடும். ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வாழ்க்கை துணையின் மூலமா பொருளாதார இழப்பு, அவமானம், துன்பத்தை கொடுக்கும், ஏமாற்றத்தை. எட்டுக்குள்ளதான் அதெல்லாம் இருக்கு. பொருளாதார இழப்பை கொடுக்க எட்டு தான். அந்த தசை வந்துச்சுன்னா இருக்கிறத பூரா புட்டுங்கி விடுற தசை எட்டு. அது கடைசியில ஓரளவுக்கு ஏதாவது ஒரு அந்த ஜாதகத்துல ஒரு சில புத்தி கித்தி ஏதாவது ஒரு நல்ல அமைப்பு, தசையும் புத்தியும் ஒரு நட்பா இருந்து ஓரளவுக்கு ஏதாவது அமைப்பு இருந்தா போகும்போது திடீர் அதிர்ஷ்டத்துல கொஞ்சம் கொடுத்துட்டு போகும்.
ஆனா எட்டு பொருளாதார இழப்பை கடுமையா செய்யக்கூடிய வைக்கிறது எட்டு. அப்புறம் அங்க போய் ஏழாம் அதிபதி வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய அதிபதி போய் அங்க ஏழு போய் இருக்கிற போது வாழ்க்கை துணையார் பொருளாதார இழப்பு, அவமானத்தை குறிக்கிறது எட்டு, துன்பத்தை குறிக்கிறது எட்டு, ஏமாற்றத்தை குறிக்கிறது எட்டு. அப்ப ஏழாம் அதிபதி போய் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய அதிபதி எட்டில் இருக்கிற போது வாழ்க்கை துணையின் மூலமாக பொருள் இழப்பு, அவமானம், ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியது சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கிறப்போ தவறான திருமண உறவுகள், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பையும் அந்த இந்த வேலை செய்யறது பூரா இந்த எட்டு தான், எட்டு தான் இந்த வேலை செய்யறது பூரா. சரிங்களா? அப்ப இந்த ஏழாவது எட்டுல வரும்போது தவறான திருமண உறவுகள். சரிங்களா? ஏன்னா தாம்பத்தியத்தை குறிக்கிறதல்ல ஏழாம் அதிபதி, திருமணம் பிளஸ் தாம்பத்தியம். அப்ப இங்க என்ன ஆகுது? எட்டு வந்து குறுக்கு வழி, தவறான வழியில குறிக்கிறது. அப்போ அந்த தாம்பத்தியம் தவறான திருமண உறவை நாடல். சரிங்களா? அப்ப என்ன ஆகுது? எப்படி நாலு பேருக்கு ஊருக்குள்ள தெரியும், பேரு கெடும். அதான் ஜோதிடர் என்ன சொல்லுதுன்னா, ஏழாவது வந்து எட்டிலே இருக்கும்போது ச சமூக அங்கீகாரம் பாதிக்கப்படும். ஏழு சமூக அங்கீகாரம். அப்ப இந்த மாதிரி தவறான நடவடிக்கைகளினால் கெட்ட பேர் ஏற்படுது. அப்ப சமுதாயத்துல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்காத ஒரு நிலை ஏற்படுகிறது. இல்லைங்களா? அந்த ஏழு போய் அந்த எட்டில் உட்காரும் போது, ஒரு கெட்ட ஸ்தானத்தில் உட்காருகிற போது எல்லா வகையிலேயும் அந்த ஏழு பாதிக்கப்படுது. ஏழு நட்பையும் குறிக்குதா? எந்த காரணத்தை கொண்டும் நட்பே வச்சிடாதீங்க. பெண்களா இருந்தாலும் தோழிகளே வேண்டாம், ஆண்களா இருந்தா தோழர்களே வேண்டாம். அவங்களாலையும் அவமான, துன்பம், கஷ்டம், பொருள் இழப்பு எல்லாம் வரும். இன்னொன்னு, நல்ல நண்பர்கள் அமைய மாட்டாங்க. ஏழாவது எட்டில் இருந்தா அமையக்கூடிய தோழர்களாக இருந்தாலும் சரி, தோழிகளா இருந்தாலும் சரி, கெட்ட தன்மையுடையவங்க தான் கெட்ட தோழிகள், கெட்ட நண்பர்கள் தான் அமைவாங்க. அதனால அப்புறம் கெட்ட நண்பர்கள் கெட்ட தோழிகள் வரும்போது அமையும் போது என்ன ஆகும்? நமக்கு நம்மளும் நமக்கும் கெடுதல் தான், அந்த கெட்ட பேர் தான் வரும் இல்லைங்களா? அதுலதான் சமூக அங்கீகாரம் கிடைக்காம கெட்ட பேர் வர்றது ஊருக்குள்ள. அப்போ நண்பர்களை நண்பிகளை தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழில் கனவுல கூட நினைச்சிடக்கூடாது. கனவுல கூட, ஏன்னா அது பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லை, ஒர்க்கிங் பார்ட்னரையும் குறிக்கிறது இல்லைங்களா? அப்போ முதலுக்கு இதுல பணத்தை போட்டா கூட்டு தொழில் செய்யலான்னு தண்ணிக்குள்ள போட்டு உப்பு மாதிரி காணாம கரைஞ்சு போயிடும். எத்தனை போட்டாலும் சரி காணாம போயிடும், காணாம போயிடும். அதனால எந்த காரணத்துக்கு கொண்டும் கூட்டு தொழில் நட்பும் ஆகாது, கூட்டு தொழிலும் ஆகாது.
சரிங்களா? சரி, இந்த பலனெல்லாம் வந்து அப்படியே நடந்துருமா? ஏழாம் அதிபதி எட்டுல போய் உட்கார்ந்துக்கிற போது இந்த அசுப பலனெல்லாம் அப்படியே முழுசா அது நடக்குமா? இல்ல வேற வழி இருக்குதா? நடக்காம போறதுக்கு வழி இருக்குதா? அப்படின்னா நடக்காம போறதுக்கு வழி இருக்கு. ஏன் அந்த அந்த பலன் வந்து நடந்து நடந்து கால் வலி எடுத்து உட்கார்ந்துக்குமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நடக்காமல் போவதற்கும் வழி இருக்கிறது. எப்படி? ஏழாவது எட்டுல இருந்தா இந்த பலன் அது ஏன் நடக்காம போகும்? நாம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிரகம் ஒரு விதி தான் இல்லைங்களா? இந்த ஒரு கிரகம் ஒரு விதி போக மிச்சம் இன்னும் பதினோரு பாவகம் இருக்குது இல்லைங்களா? பதினோரு பாவகத்திற்கும் பதினோரு பாவகத்தினுடைய தன்மைகள் இருக்குது இல்லைங்களா? இந்த பதினோரு பாவத்திற்குரிய கிரகங்கள் இருப்பாங்க அல்லவா? அந்த பதினோரு பாவத்திற்கும் பதினோரு ஆதிபத்தியம் இருக்குது இல்லைங்களா? நாம பார்க்கிற ஒரு கிரகம் போக மிச்சம் இன்னும் எட்டு கிரகம் இருக்குது இல்லைங்களா? அந்த எட்டு கிரகத்திற்கும் எட்டு கிரக காரகத்துவங்கள் இருக்குது இல்லைங்களா? இவைகளெல்லாம் போக கிரகங்களுடைய சேர்க்கைகள் இருக்கிறது அல்லவா? இது போக கிரகங்களுடைய பார்வை இருக்கிறது அல்லவா? இவைகளையெல்லாம் போக மிக முக்கியமாக தசாபுத்தி இருக்கிறது அல்லவா? ஒரு பலன் என்பது ஒரு ஜாதகத்தில் எந்த அளவிற்கு நடக்கும் அல்லது நடக்காது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் தீர்மானித்துக் கொள்ள முடியுமே தவிர, ஒரு விதி என்பது அந்த விதி அப்படி எல்லா ஜாதகத்துக்கும் நடக்காது, செயல்படாது. அந்த விதி அந்த பலன் செயல்படலாம், அல்லது சுத்தமாக செயல்படாமையும் போயிடலாம், அல்லது ஓரளவுக்கு அந்த தாக்கத்தை கொடுக்கலாம். இது வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கிற மற்ற கிரகங்களுடைய மொத்த அமைப்புகளையும் ஆய்வு செஞ்சுதான் அந்த நம்ம பலன் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு அஞ்சு லக்னங்களுக்கு நம்ம பரவாயில்லைன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அது என்னன்னா, இந்த நாலு உபய லக்னம் இருக்குது பாருங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு லக்னங்களுக்கும் மிதுனத்துக்கு ஏழாம் அதிபதி குரு, கன்னிக்கு ஏழாம் ஏழாம் அதிபதி குரு, மீனத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், தனுசுக்கு ஏழாம் அதிபதி புதன். இந்த நாலு லக்னங்களுக்கு இந்த குருவும் புதனும் ஓரளவுக்கு பாதிக்கப்படுறது சிறப்பு என்பதுதான் ஜோதிட. அதிக வலுவில்லாமல் ஓரளவுக்கு பலம் குறைவது சிறப்பு. அதனால ஏழை இவங்க ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை என்கிற ஒரு அமைப்பைத்தான் ஜோதிடம் சொல்லுகிறது. ஏன்னா அவங்க வந்து உம் கேந்திர தோஷ கேந்திராதிபதி தோஷத்தை வாங்கக்கூடிய கிரகம், பாதகாதிபதி தன்மை வாங்குற கிரகம், மாரகாதிபதி தன்மை வாங்குற கிரகம், அப்படிப்பட்ட ஒரு கெடுதலை தரக்கூடிய அவயோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் வலு குறைந்திருப்பது நல்லது என்பதுதான் ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? அப்ப இந்த நாலு கிரைட் இன்னொன்னு எங்கேன்னு கேட்கலாம். இன்னொன்னு வந்து என்னன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ஏழாவது விதி யாருங்க? சனி பகவான். கடக நீர் எதுக்கால ஏ ஏழு மகரமா. எட்டாவது விதி யாரு? அதே சனி பகவான்.
அவருடைய வீடு. அப்ப கடகத்துக்கு ஏழாவது அதிபதி அவரே, எட்டாவது அதிபதி அவரே இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும் போது மறைவே இல்லை இல்லைங்களா? ஏன்னா அவர் ஆட்சி வீடு ஆயிருக்கு, அவர் வீட்டிலே போய் உட்காந்துக்கிறார். அப்ப ஏழாம் அதிபதி எட்டுல மறைகிற போதுதான் நம்ம அந்த அசுப பலன்களை பார்த்தோம். இங்க கடகலக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவானாகி எட்டிலே போய் உட்கார்ந்தார். அப்ப மறைவில்லை. அப்ப மறைவு ஸ்தானத்துக்கான பலன் கடகலக்னத்துக்கு இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னொன்னு பாருங்க, எட்டாம் அதிபதி எட்டிலே இருப்பது அதுவும் சனி பகவான். எட்டில் இருக்கிறது சனி பகவான். எந்த லக்னமா இருந்தாலும் எட்டில் இருக்கிறது நல்லது, ஆயுளுக்கு சிறப்பு. அவர் வீட்டுல கடகத்துக்கு எட்டுக்கு எட்டே இருக்கிற போது ஆயுள் மிகச் சிறப்பாக அற்புதமாக நீண்ட ஆயுள், நெடிய ஆயுள், போதும் போதுங்கிற அளவுக்கு ஆயுளை கொடுத்துருவார். அப்படி ஒரு சிறப்பு கடக லக்னத்துக்கு கிடைக்கும். அதோட இந்த நாலு லக்னங்களுக்கு பார்த்தோம் இல்லைங்களா, புதன் எட்டில் இருக்கிறது, குரு எட்டில் இருக்கிறது, அது மட்டும் இல்லை சுக்கிரன் எட்டில் இருக்கிறது, அல்லது வளர்பிறை சந்திரனா எட்டில் இருக்கிறது, அது ஒரு சிறப்பு. ஏழாம் அதிபதியாகி சுபகிரகங்கள் எட்டில் இருக்கிற போது ரெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க. நேரா அங்கிருந்து ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பாங்க. அதோட எட்டில் இருக்கிற போது சுபகிரகங்கள் எட்டிலே இருக்கிற போது ஆயுள் ஸ்தானம் சுபத்தன்மை அடைந்து விடுகிறது, ஆயுள் சிறப்படைந்து விடுகிறது இல்லைங்களா? எட்டுல சுபகிரகமும் இருந்து சனி பகவான் இந்த ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல நல்ல அமைப்பில் இருந்துட்டார்னா சூப்பரான ஆயுள் பலம், அருமையான ஆயுள் பலம், போதும்பட ஆயுள் அப்படிங்கிற அளவுக்கு ஆயுள் கொடுத்துருவாங்க. அதோட சுபகிரகங்கள் எட்டில் இருக்கும்போது நேரா ரெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க. குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த சுபகிரகங்கள் எட்டில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிற போது குடும்பம் அமைப்பு சிறப்பாக இருக்கும், தனம், வருமானம், பணவரவு சிறப்பாக இருக்கும், வாக்கும் சிறப்பாக இருக்கும் என்று கூறி அடுத்த காணொளியில் ஏழாம் பாவதி ஒன்பதாம் பாவத்தில் அதி அற்புதமான ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்கள் என்பதை எனக்கு தெரிந்த கருத்துக்களோடு உங்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன். நன்றி.